Thanks for watching Vaikuntam T V.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. மாலை மூன்று மணி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூராடம். காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனை உருவாகும். அருமையான நன்மைகளை பெருமையாக சந்திக்கக்கூடிய ஆரவாரமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிரியே இல்லாத மனிதன் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க பால சுப்பிரமணிய தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். வளமான கிரக அமைப்புகளால் நலமான விஷயங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எழுதிய விதியை எவருமே வென்றதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க வெற்றி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தந்திரமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். வலிமையான கிரக அமைப்புகளால் பெருமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய அருமையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புக் பண்ணி சாப்பிடுவதை விட குக் பண்ணி சாப்பிடுவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் சேரும். கட்டம் கட்டி பார்த்தவங்க முன்னாடி பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய பக்குவமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வஞ்ச புகழ்ச்சிகளை நெஞ்சம் கண்டுகொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க சொர்ணாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய தாத்பரியம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ளும் பாசங்களுக்கு வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க கற்பகலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எஸ். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகும். கடந்த கால ஆணவங்களை தவிர்த்து அறிவை வெளிப்படுத்தி அற்புதமான ஆதாயங்களை சந்திக்கக்கூடிய நிச்சயமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாச நேசங்களை வலைதளத்தில் வெளிப்படுத்துவதை விட வாழ்க்கையில் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சர்வ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வரவேற்கும். பஞ்சமாதிபதியின் அனுகிரகத்தால் பண வரவு பெருகக்கூடிய சுப செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தம் அதிகமாக இருந்தால் எறும்பு கூட குறும்பு பண்ணும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ இஜட்.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். அதாவது பணம் சேரக்கூடிய, தனம் கிடைக்கக்கூடிய, பக்குவமான ஆறுதல்கள் கிடைக்கக்கூடிய நிச்சயமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழியாத நினைவுகளும் களையாத கனவுகளும் காலத்தின் கட்டாயம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க புவனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரமில்லாத ஆதாயம் கிடைக்கும். சினமும் குணமும் சீராக அமையக்கூடிய சிறப்பான சூழல்கள் மிகுதியாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறைந்த விஷயங்களை கூட தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கட்டு விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தட்டுப்பாடு நீங்கும். உங்களுடைய அச்சத்தை தவிர்த்து உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். ஏற்றுமதி துறையில் உள்ளவர்களுக்கு ஏராளமான தன வரவு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெல்லுக்குள் மணி, நெருப்புக்குள் ஒளி, இதுவே இறைவனின் மதி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க ரத்தினகிரி முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தட்டுப்பாடு நீங்கும். பெருமையான நிகழ்வுகளை அருமையாக சந்திக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். புகைப்பட சம்பந்தப்பட்ட, ஒளிப்பதிவு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதிக்கமே இல்லாமல் சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க செல்வ விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபம் குறைந்து லாபம் பெருகும். உங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி மென்மேலும் உயரக்கூடிய உன்னதமான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலில் உள்ளவர்களும் புலம்புகிறார்கள், கல்யாணம் செய்தவர்களும் புலம்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க திருமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் F U.
Thanks for watching Vaikuntam T V.